எந்த விஷயத்தையும் மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டும் கூட நம்ம வாழ்க்கையில் ஜோசியரை நாடி போய் நம்மளோட வாழ்க்கையை அடமானம் வைக்கிறோம். உண்மையாலுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதுக்கு பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை மட்டுமே பண்ண முடியும். ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையும்னு கேளுங்க. வரக்கூடிய மனைவி கருப்பாக இருப்பாளா, சிகப்பாக இருப்பாளா, என்ன திசையில் வருவா, எத்தனை கிலோமீட்டரில் வருவா, வரக்கூடிய மனைவி படிச்சிருப்பாளா, அழகாக இருப்பாளா, என்ன வேலைக்கு போவா, கடைசி வரைக்கும் அனுசரித்து வாழக்கூடிய தகுதி இருக்குதா, இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி ஆண் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட கணவர் வருவார், என்ன வேலைக்கு போவார், என்ன தொழில் செய்வார், அவரால் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்தை எனக்கு கொடுக்க முடியுமா, தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, கடைசி வரைக்கும் ஜீவன வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு 2ஆம் இடம் தான் குடும்பஸ்தானம், 5ஆம் இடம் தான் புத்திர பாக்கியங்கிற குழந்தைஸ்தானம், 7ஆம் இடம் தான் கலத்தரஸ்தானம், 8ஆம் இடம் தான் தாலி பாக்கியம், 12ஆம் இடம் தான் தாம்பத்திய வாழ்க்கை, அந்யோன்யமான வாழ்க்கை. எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஜாதகத்தில் 10ஆம் இடம் தான் ஜீவனஸ்தானம். இதெல்லாம் ஒருத்தருக்கு வலுவாக இருந்து இவங்க ரெண்டு பேர்த்து கணவன் மனைவியை சேர்த்து வச்சீங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தன்னோட வாழ்க்கையில் இதுதான் நடக்கணுங்கிற விதி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக வாழ்வாங்க. இது தெரியாமல் தாய் தகப்பனை போய் ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கறது, பெத்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போகாமல் இருக்கிறது, நீங்களே ஒரு முடிவு எடுக்கிறதெல்லாம் பண்ணுனீங்கன்னா அவங்க கணவன் மனைவியை 10 நாள் வாழ்றது பெரிய விஷயம். எத்தனையோ கணவன் மனைவி கௌரவத்துக்காக, சமுதாயத்துக்காக கெட்ட பேர் எடுக்கக்கூடாதுங்கிறனால பிரியாம சங்கடத்தோட வலி வேதனையை அனுபவிச்சு சண்டை சச்சரவோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களே தவிர திருப்தியை யாருமே வாழ கிடையாதுங்கிறது புரிஞ்சுக்குங்க. மனிதனா பிறந்த நம்ம இயற்கையோட இரண்டரை கலந்து பிரபஞ்சத்தோட ஒத்ததிரோட நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா கஷ்டமோ பிரச்சனையோ வலியோ வேதனையோ எதா இருந்தாலும் சரி சகிப்புத்தன்மையோட விழிப்புணர்வோட அந்த விஷயத்தை ஏற்றுக்குவோம். அது இல்லாமல் நான் வாழ்க்கையில் இப்படி வாழணும், இயற்கையை எதிர்த்து போராடணும், கிரகங்களை எதிர்த்து போராடணும்னு நினைக்கும் பொழுது அங்கே சங்கடப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இன்னாருக்கு இன்னார்னு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விதியாக இருக்கிறனால, அப்படிப்பட்ட விதி தான் நீங்கள் வாழ்றதுக்கு பிறந்திருக்கிறனால எந்த விஷயத்தையும் மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த 10 பொருத்தத்தை பார்த்து தோஷத்தை கழிச்சு பரிகாரத்தை கழிச்சு உங்கள் வாழ்க்கையும் மனசையும் நேரத்தையும் வீண் விரயம் பண்ணி தேவையில்லாத சங்கடத்துக்கு உள்ளாகாதீங்க. உண்மையாலுமே நடக்கிறதை ஏற்றுக்கிறதுக்கு மனப்பக்குவம் யார்கிட்ட இருக்குதோ அவங்க வாழ்க்கையெல்லாம் சிறப்பாக தாங்க இருக்க போகுது. 10 பொருத்தத்தை பார்த்து தான் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா உண்மையாலுமே 800 கோடி மக்கள் தொகையில் 400 கோடி பேர் கிறிஸ்டியனாக இருக்காங்க, 300 கோடி பேர் இஸ்லாத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அப்போ 100 கோடி பேர்த்துல தான் ஹிந்துக்களாக இருக்கக்கூடிய நம்ம இருக்கிறோம் அப்படின்னா உண்மையான 10 பொருத்தத்தை பார்த்து நம்ம தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாங்க, நல்ல வாழ்க்கையாக இருந்தால் சேர்ந்து வாழ்கிறாங்க, பிரிஞ்சுட்டு அடுத்த வாழ்க்கையை தேடிக்கிறாங்க. உண்மையாலுமே எந்த விஷயத்தையும் மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சதுனால காலத்தையும் நேரத்தையும் விரயம் பண்ணாமல் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக பூரணத்துவமாக வாழ்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் வாழ முடியாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன சாக்கு போக்க தேட முடியுமோ அது ஏதோ ரூபத்தில் ஜோதிடம், ஜாதகம், சாஸ்திரங்கிற பேரில் தேடிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்மளே வீண் பண்ணிக்கிறோம்.